வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கியமான உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் செம்ம டேஸ்டியாக சூப்பராக சமோசா தான் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு நாம் சூப்பராக அனில் மார்க் உள்ள மைதாவை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மைதாவை கொட்டிடலாம். இதில் நான் மூணு கப், அதாவது முந்நூறு கிராம் மைதா சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நாம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இது செரிமானத்துக்கு தான். நீங்கள் வந்து ஓமம் இருந்தால் ஓமம் போட்டுக்கோங்க, ஓமம் இல்லை அப்படின்னா ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கலாம். அடுத்ததாக இதில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் நிறையாவே விட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். நான் வந்து இதை புரோட்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிருக்கேன். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊறி இருக்கட்டும். அடுத்ததாக இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோலை உரித்து எடுத்திருக்கேன். இதை மசிச்சுக்கலாம். அழகாக மசிச்சு எடுத்தாச்சு. ஓகே, இப்போ சட்டி காஞ்சதும் இதில் நாம் ஆயில் விட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் ஆயில். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் இது கூட கொஞ்சம் மல்லித்தழை, ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை எல்லாமே நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் புதினா, அடுத்ததாக பச்சை மிளகாய். குழந்தைங்க வந்து வாயில் வச்சு கடிச்சிக்கிட்டுருவாங்க இல்லையா, அதனால் ரெண்டு மிளகாய் பச்சை மிளகாயை நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா வதங்கினதும் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சால்ட், ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். இதையும் இது கூட போட்டுக்கலாம். அடுத்ததாக மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது மாவு. நல்லா அழகாக வந்துருச்சு. இப்போ நாம் ரோல் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவை இது மாதிரி உருண்டையாக எடுத்துட்டு இது மாதிரி கல்லில் வச்சுக்கலாம். நைஸாக தேய்க்காம இப்படி தின்னாக தான் தேய்க்கணும். எவ்வளோ இதாக கதுமமாக இருக்குது பார்த்தீங்க. இப்போ நாம் வந்து இதை ஃபஸ்ட்டு இப்படி மடிச்சுட்டு, அதுக்கு பிறகு இப்படி மடிச்சுட்டு திரும்ப இதை ரோல் பண்ணணும். ஓகே, பாருங்கள் எவ்வளோ அழகாக தின்னாக எடுத்துட்டேன். இப்போ நாம் இதை வந்து ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணுறதுன்னா இப்படி மடிச்சுட்டு எப்படி வச்சுக்க வேண்டியதான், சுருள் மாதிரி வச்சுட்டு இப்போ இதுக்குள்ளே நாம் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ளே வைக்கணும். ஓகே, நல்லா நிறையா வச்சாச்சு. இப்போ நாம் இந்த இதை நல்லா தண்ணியில் இப்படி தடவிட்டு இப்படி பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணி அப்படியே ஒட்டிக்கலாம். விட்டோம்னா அது பாட்டிலையும் அழகாக இருக்கும். சூப்பராக வந்துருச்சு சமோசா, சாரி சமோசா. ஓகே, எல்லாமே அழகாக சூப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டேன் எல்லா சமோசாவையும். ஆயில் ஹீட் ஆகட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ நாம் ஒவ்வொன்றா எடுத்து எண்ணெயில் போடலாம். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி போட்டு வேக வச்சிடலாம். அழகாக எல்லாம் நல்லா அழகாக சிவந்து வந்துருச்சு பாருங்கள். ஓகே, இனி நாம் இதை எடுத்துடலாம். எல்லா சமோசாவையும் அழகாக சூப்பராக எடுத்தாச்சு.
ஓகே, இப்போ நாம இதை நல்லா, ஆஹா என்ன மொறு மொறுன்னு வருது பாருங்க. ஆ செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியல, அவ்வளவு டேஸ்டியா செம்மையா சூப்பரா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Thank you.